அன்பர் அங்கிருப்ப அன்பர் அங்கிருப்ப நம்பர் அருளினால் அலகை வேந்தன் தன் பெரும் நிதியம் தூர்த்து தரணி மேல் நெருங்க எங்கும் பொன்பயில் குவையும் நெல்லும் பொருவில் பல் வளனும் பொங்க மண் பெரும் செல்வம் மண் பெரும் செல்வம் ஆக்கி வைத்தனன் மனையில் நீட. அன்பர் அங்கிருப்ப. அன்பர் எங்கே இருக்கிறாரு? வீரட்டானத்தில் இருக்கிறார். எப்படி இருக்கிறாரு அப்படின்னு கேட்டால், முன்ன பாட்டில் சொன்னார் பாருங்க, மலர்த்தாள் போற்றி இருந்தனர் தமக்கு ஒப்பிலார். எப்படி மலர்த்தாள் போற்றி இருந்தார்? அன்பு பொங்க. அப்போ அவருடைய உள்ளத்தில் அன்பு பொங்கிய நிலையில் அப்படியே ஆனந்த பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெருமானேன்னு அப்படியே மறந்து கோயிலில் இருக்கிறார். குழந்தையை மறந்து பெற்றோரை மறந்து அப்படியே ஆனந்த நல்ல அருமையான நரும்புகை, சுவாமிக்கு இன்னைக்கு வாய்ப்பு கிடைத்தது அப்படின்னு நரும்புகை இட்டு விட்டு அப்படியே ஒரு எங்கேயாவது ஒரு தூண் இருந்திருக்கும், ஒரு தூணில் சாஞ்சு சிவ சிவான்னு அப்படியே உட்காந்துட்டார். அப்படியே அவருக்கு எல்லாம் மறந்து போய் அவர் உட்கார்ந்துருக்கிறார் இந்த நிலையில். அதான் அன்பர் அங்கிருப்ப, அன்பு நிலை பொங்கி இருப்பன்னு அர்த்தம். அங்கே இருப்பன்னு சும்மா சொல்லிட்டார் நினச்சிடாதீங்க. அன்பு நிலை பொங்கி ஆனந்தத்தில் நிற்கிறார். அப்படி இருக்க நம்பர் அருளினால், இறைவனுக்கு நம்பன் என்று பேர். நம்முடைய சிவபெருமானுடைய திருநாமங்களில் ஒன்று நம்பன். நம்பன் நாமம் நமச்சிவாயவே அப்படின்னு தேவாரம். எனவே நம்பன் நம்பர் அருளினாலே, சிவபெருமானுடைய அருளினாலே அழகை வேந்தன் குபேரன் என்று சொல்வது. அழகை வேந்தன், அவனுடைய ஊருக்கு பேர் அழகாபுரி என்று பேருங்க. குபேரன் அவனுடைய ஊருக்கு குபேரபுரி அப்படின்னு ஒரு பேர் சொல்லுவாங்க. நம்முடைய தமிழில் சொல்லணும்னா அழகாபுரி என்று பெயர். அத்தகைய அந்த செல்வங்களுக்கு அவன் தலைவன். இவன் இவனுக்கு என்ன பணி? சிவபெருமானுக்கு தோழமை என்கிற பெயர் பெற்றவன். சிவபெருமானுக்கு நட்புக்குரியவனாக இருப்பவன் குபேரன். தனதனற்றோலா திரு இசைப்பான். தனதனற்றோலா, தனத்தை உடையவனுக்கு தோழனாக இருப்பவனே தனதனற்றோலா சங்கரா சூலபாணியே என்பது திரு இசைப்பால் வரக்கூடிய தொடர். நம்முடைய நால்வர் நான்மணி மாலையில் நம்பி ஆரூரரை இறைவன் தோழமையாக கொண்டார். அப்படி சொல்லும்போது அங்கே சிவபிரகாஷ் சொல்வார், கல்விக்கு ஒரு தோழன், அதே போல் செல்வத்துக்கு ஒரு தோழன். எனவே செல்வத்துக்கு தோழனாக குபேரனையும் கல்விக்குரியவனாக தோழனாக நம்பி ஆரூரையும் நீங்கள் ஏற்றுக்கொண்டவர் என்று அவர் பாராட்டுகிற போது அந்த செய்தியை பதிவு செய்வார். எனவே குபேரன் என்பவன் சிவபெருமானுக்கு தோழமை உடையவன். அந்த தோழ அவர் அவனுக்கு இந்த செல்வங்களை அப்படியே பராமரிக்கக்கூடிய நிர்வாகம் செய்யக்கூடிய பொறுப்பை இறைவன் அவனுக்கு கொடுத்திருக்கிறார். அதனால் அழகாபுரிக்குரியவனாகிய அழகை வேந்தன் நம் அன்பர் அங்கிருப்ப நம்பர் அருளினால் அழகை வேந்தன் தன் பெரும் நிதியம் தூர்த்து. சுவாமி என்ன திருவுள்ளம் பற்றினார்? என்னுடைய அன்பன் அந்த திருமங்கல நாணை கொடுத்து விட்டு மறந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறான். வீட்டில் இருக்கவங்களாம் என்ன நினச்சிட்டு இருப்பாங்க? கணவர் நெல் வாங்கி வருவார், கணவர் நெல் வாங்கி வருவார். இந்த குழந்தைகள்லாம் அம்மா பசிக்குது அப்படின்னு சொல்லும்போது கொஞ்ச நேரம் பொறுத்துக்கடா, இதோ அப்பா வந்துடுவாரா அப்படின்னு அந்த பசி துன்பத்தை குழந்தைகளுக்கு சொல்லி ஆற்றுப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள் அந்த குழந்தைகளுடைய தாய். பெருமான் பார்க்கிறார், இந்த இவ்வளவு ஒரு கடினமான ஒரு சூழலை மறந்து அப்படி உட்கா அப்படி நீங்கள் இப்போ எப்படி சும்மா ஸ்க்ரீனில் காட்டணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த செவன்ட்டி எம்எம் ஸ்க்ரீனில் ரெண்டாக பிரித்து ஒரு பக்கம் அப்படியே அந்த குழந்தைகள்லாம் அம்மா பசிக்குதுமா, அப்பா எப்பம்மா வருவார், ஏய் பொறுத்துக்கடா இப்போ வந்துடுவாரா அப்படின்னு அம்மா அந்த குழந்தைகளை சொல்கிற காட்சி. இந்த பக்கம் ஸ்க்ரீனில் பாதியில் அவர் அப்படியே மறந்து பித்து பிடிச்சவர் ஆட்டம் அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிறார். நீங்கள் பா இவர் எங்கேயா வரப்போகிறார்? ஸ்க்ரீனை ரெண்டையும் பார்த்தா நமக்கு என்ன தோணும்? பாவம் இந்த அம்மா வருவார் வருவார்னு உட்கார்ந்துட்டு இருக்குது, அவர் வர அங்கே பைத்தியம் முடிச்ச மாதிரி உட்கார்ந்துருக்கார் அப்படின்னு காட்சியை பார்க்குற நமக்கு பதைக்குமா இல்லையா? இதுதாங்க. இதா யார் பார்க்குறா? சிவபெருமான் பார்க்குற. என்னையா அன்பன், நம்ம அன்பன் அங்கே பாரேன், என் மீது கொண்ட அன்பு காரணமாக தன் குழந்தைகள் பசியோடு இருக்கிறத பொருட்படுத்தாமல் போய் இப்படி அமர்ந்திருக்கிறானே இந்த அன்பன், என்ன செய்வது அப்படின்னு நினைச்சாரு. ஒரே ஒரு கணம்தான் அப்படி நினைச்ச, அதெல்லாம் இந்த டெலிப்பதிவு இல்லை, அப்படி நினைச்சாரு. குபேரன் வந்து சுவாமி அப்படின்னா அங்கே போய் என்னென்ன செல்வத்தை வைக்க முடியுமோ அத்தனையும் கொண்டு குவிச்சிடணும். நீ நான் வந்து பார்ப்பேன் என்னென்னு வைக்கிறதுக்கு இடமில்லாத அளவுக்கு நீ குவிச்சு வச்சுருக்கணும். புரியுதா? உத்தரவு பெருமான், அவ்வளோதான். அப்படிங்கிறதுக்குள்ள குபேரன் மறைஞ்சாச்சு. எங்கே வந்தாச்சு? அவன் என்ன நேராக வந்து வந்திருப்பானா? கண்டிப்பாக நேராக வந்திருப்பான். ஆள் அனுப்பிச்சி விட்டுட்டே கொண்டு போய் வச்சிருங்கடா அப்படின்னு இவனுக்கு எங்காவது கம்மியாக வச்சுட்டா சிவபெருமான் வந்து பார்த்து நம்மளை பிடிச்சிவார். நேராக வந்து நின்று கொண்டாங்க, தங்கத்தை ஒரு பக்கம் அடுக்கு, வெள்ளி ஒரு பக்கம் அடுக்கு, நெல் அடுக்கு, அரிசி அடுக்கு கொண்டாந்து அவனுடைய நேரடி மேற்பார்வையில் கொண்டு வந்து வீடு முழுக்க குவிச்சிட்டான்.
அவன் பணியாளர் வந்து கேட்பான் இல்லையா, சுவாமி எசமா இந்த வாசல்லாம் அட அங்கேயே வைக்கிற கேட்கணுமா, நான் வச்சு அடுக்கிய ஏதோ ஒன்று அப்படின்னாரு. பார்க்குற இடமெல்லாம் செல்வத்தை கொண்டாந்து அப்படியே மூட்டை மூட்டையும் மூட்டை மூட்டையாக குவிச்சு வச்சார். இனிமேல் வைக்கிற இன்னொரு மூட்டை அது மேலே வச்சோம்னா மேலே இருக்கிற ஓடு தான் வெளியே போயிருஞ்சார். சரி போதும். அப்போ வெக் எப்படி வைக்கணும், எவ்வளோ நிரம்ப வைத்தாச்சு, வைப்பதற்கு இடமில்லாத அளவுக்கு செல்வ குவியலை கொண்டு வந்து குபேரன் தன் நேரடி மேற்பார்வையில் குவிச்சிட்டானுங்க கொண்டாந்து. குவிச்சது மட்டும் இல்லை, அம்மா இதெல்லாம் சிவபெருமான் உங்களுக்கு கொடுக்க சொன்னார். யார்கிட்ட? மனைவியார்ட்ட சொல்லணுமே, எங்க யார் நீங்கள், எங்கே எல்லாம் மூட்டையை கொண்டாந்து வைக்கிறீங்க, எங்கள் வீட்டுக்கார் வெளியே போயிருக்கிற, போங்க போங்க அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அம்மா அவரு தான்மா சொல்லிவிட்டார், சிவபெருமான் சொன்னார், நம்ம வீட்டில் இதெல்லாம் கொண்டாந்து கொடுக்க சொன்னார், இதோ இதெல்லாம் சிவபெருமானுடைய அருள் ஆணை அப்படின்னு சொல்லி அவங்க கொண்டாந்து கொடுத்தோன்னே அவர் இப்போ வந்துடுவார், நல்ல சுவையான உணவு கொஞ்சம் செஞ்சு வச்சிருக்கிறீங்களா அப்படின்னு இவங்க சொல்லியாச்சு. யார்? மனைவி யார்கிட்ட, வீட்டுக்காரர் இப்போ வந்துடுவாருமா, நீங்கள் கொஞ்சம் சுவையான உணவு கொஞ்சம் தயார் பண்ணி வைக்கிறீங்களா, இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு இவன் செல்வத்தை குவிச்சிட்டு வந்தாச்சு. எனவே தன்பெரும் நிதியம் தூர்ந்து தரணி மேல் நெருங்க எங்கும் என்னெல்லாம் வச்சார், சும்மா சுருக்கமாக சொன்ன, பொன் பயில் குவை பொருவில் பல் வனல் பலம். அப்போ பொன்பயில் குவையும், குவைனா மூட்டைகள்னு அர்த்தம், மூட்டை மூட்டையாக தங்கம். பொன்பயில் குவையும் நெல்லும் நெல்லு மூட்டை, அதுக்கப்புறம் பொருவில் பல் வளம். அப்போ வெறும் நெல் மட்டும்தான் போதுமா என்ன, தானியங்கள் வேணுமில்ல, தானியம் வச்சுக்கோங்க. அப்போ ஒரு வீட்டுக்கு உணவுக்கு தேவையான உணவுப் பொருள்கள், தேவையான செல்வங்கள், அதில் என்னென்ன வகையான செல்வம் உண்டோ அவையெல்லாம் நிரம்ப வைக்கப்பட்டது. அதுக்கு பேர் நிரம்ப வைக்கப்பட்டது. அதனால் பொல் பொருவில் பல் வளனும் பொங்க, நிரம்ப. எப்படி அவர் புகை எப்படி பொங்க விட்டாரோ, அவர் கோயிலில் எப்படி வச்சார், கொஞ்சமாக போட்டுட்டு நாளைக்கு கொஞ்சம் போகிறஞ்சாம நாளைக்கு அப்படி போட்டார்ல அவர். இல்லை, சாலவே விம்ம நிறைந்து இடுவார்லவா. அதனால் சாமி பார்த்தார், அவன் நமக்கு செய்கிற மாதிரி நீ செய். அப்போ நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும், நம்ம சாமிக்கு எப்படி செய்கிறோமோ திருப்பி உங்களுக்கு வரும். நீங்கள் அப்படி திருப்பி ஒன்று கிள்ளி கிள்ளி வச்சிங்கன்னு வச்சுங்களேன், சாமி கொஞ்சம் கிள்ளி வச்சிருவார். அவர் கிள்ளி வைக்கிறதே பெருசாக இருக்கும். ஆனாலும் நினைவில் வச்சுக்கணும், நீங்கள் எல்லை இல்லாமல் அவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா திருப்பி அவர் உங்களை என்ன பண்ணுவார், எல்லை இல்லாமல் கொடுத்துருவார். நமக்கு இந்த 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 சூக்குமம் தெரியாமல் கணக்கு போட்டு கணக்கு போட்டு ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம் நாம். அப்படி இல்லை, அவர் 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 எல்லை இல்லாதவர், அவர் கருணை எல்லை இல்லாதது. எல்லையில்லாத அன்பு கொண்டு இருக்கிற பெருமானிடத்தில் நீங்கள் வரையறை பண்ணி வரையறை பண்ணிலாம் அன்பு செலுத்தக்கூடாதுங்க. வரையறை இல்லாத அன்பை செலுத்து. நம்ம அறிவுக்குள்ள என் அவருனா என்ன வேணாலும் கொடுப்பாரியா அவர்.
சிவபெருமானுக்காக உசுரை கொடுப்பாரியா அவர். அப்படி தான் நாயன்மார்கள் வாழ்ந்திருக்கிறார். அந்த அந்த சிவம் அப்படிங்கிற ஒன் ஒற்றை சொல் அவங்கள எல்லாத்தையும் மறக்க செய்யுது. அவங்களுக்கு அந்த ஒன்று தான் நினைவில் இருக்கும், வேறு எதுவுமே அவங்க அறிவை பற்றி நிற்கவில்லை. அதனால் இங்கே கொண்டு வந்து குவித்துட்டான். எனவே மண் பெரும் செல்வம் ஆக்கி வைத்தனன், நிலை பெற்ற செல்வங்களை கொண்டு வந்து குவித்து வைத்தனன் மனையில் நீட. எங்கே பார்த்தாலும் செல்வ செழிப்பாக கொட்டி கிடக்கு. சுவாமி இப்போ என்ன பண்ணுறாருனார்?